அடுத்து இணைகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்கள். இன்றைய தினம் சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடலன் முப்பத்தி ஒன்று விரிவிரியோடு சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் செந்தமிழ் தேனி தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன்.
வணக்கம்.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் முப்பத்தி ஒன்று. பேரறிஞர் தாக்கும் பிறர் துயரம் தாங்கியே வீரமோடு காக்க விரைகுவார். நேரிழையாய் மெய் சென்று தாக்கும் வியன்கோல் அடி தன் மேல் கை சென்று தாங்கும் கடிது. பேரறிஞர் தாக்கும் பிறர் துயரம் தாங்கியே வீரமுடு காக்க விரைகுவார். நேரிழையாய் மெய் சென்று தாக்கும் வியன்கோல் அடி தன்மேல் கை சென்று தாங்கும் கடிது. நேரிழையாய் தகுதியான அணி உடையவளே, மெய் சென்று தாக்கும் வியன்கோல் அடி உடலிலே போய் தாக்கும் பெரிய கொம்பினுடைய அடியை கை கடிது சென்று தன்மேல் தாங்கும். கை விரைவாக போய் தன் மீது தாங்கிக் கொள்ளும். அதுபோல பேரறிஞர் பெரிய அறி உடையவர் தாக்கும் பிறர் துயரம் வீரமோடு தாங்கி பிறரை வருத்தும் துன்பங்களை தைரியத்தோடு தாங்கள் ஏற்றுக்கொண்டு காக்க விரைகுவார், காப்பாற்றுவதற்கு முற்படுவார். அதாவது உடலின் மேல் படும் கொம்பின் அடியை கை தடுத்து தான் ஏற்றுக்கொள்வது போல உடலில் மேல் படும் கொம்பின் அடியை கை தடுத்து தான் ஏற்றுக்கொள்வது போல பிறரை வருத்தும் துன்பங்களை பேரறிஞர்கள் தைரியத்தோடு சென்று காத்திடுவார். மீண்டும் பாடலை பார்ப்போம். பேரறிஞர் தாக்கும் பிறர் துயரம் தாங்கியே வீரமுடு காக்க விரைகுவார். நேரிழையாய் மெய் சென்று தாக்கும் வியன்கோல் அடி தன்மேல் கை சென்று தாங்கும் கடிது.
இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேர்கள் இதுவரை கேட்டது சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறியிலிருந்து பாடலன் முப்பத்தி ஒன்று. சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள், உத்தர மேரூரில் இருந்து. நன்றிகளையா. மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நேர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.